ஆசிரியர் பெரியார்தாசன் அவர்கள் சான்றிதழ் அளித்த பிறகு அண்ணன் சி வி ராஜராஜன் அவர்களை பற்றி யாரும் புகழ்ந்து பேச வேண்டிய அவசியமில்லை. அல்டிமேட் அத்தாரிட்டி என்று சொல்வார்களே, அப்படி உச்சபட்சமான சான்றிதழ் வழங்குகிற அனைத்து தகுதிகளையும் பெற்ற பேராசிரியர் பெரியார்தாசன் அவர்கள் யாரையும் துணிந்து விமர்சிக்கக்கூடியவர், உடன்பட்டால் மட்டுமே பாராட்டி போற்றக்கூடியவர். முகத்துக்காக மேடையிலே யாரையும் பாராட்டி அவர் பேசி நான் கண்டதில்லை. ஏதேனும் பலன் கிட்டும் ஆதாயம் கிட்டும் என்று யாரையும் அவர் வாழ்த்தி நான் பேசியதை கண்டதில்லை. இந்த மண்ணிலே மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக ஒரு குரல் எங்கோ ஒரு மூலையில் ஒலிக்கிறது என்றால் அது பேராசிரியர் பெரியார்தாசனின் குரலாகத்தான் இருக்க முடியும். தந்தை பெரியாருக்கு பிறகு துணிந்து பகுத்தறிவுக்கு எதிரான எந்த கருத்தையும் சாடுகிற ஆற்றல் வலிமை பேராசிரியர் பெரியார்தாசனுக்கு உண்டு. எனக்கு சோதிடம், எண்ணியல் அல்லது பெயரியல் இப்படிப்பட்ட சமாச்சாரங்களிலே எந்த ஈடுபாடும் கிடையாது. நான் திடீரென்று பெயர் மாற்றிய போதுதான் எல்லோரும் என்னிடத்திலே வந்து நீங்கள் ராஜராஜனை பார்த்தீர்களா என்று கேட்டார்கள். எனக்கு அவருடைய பெயர் அவ்வளவு பரிச்சயம் இல்லை. அப்போது கேள்விப்பட்டிருக்கிறேன், தொலைக்காட்சிகளிலே பார்த்திருக்கிறேன். ஆனால் எனக்கு உடன்பாடு இல்லாத சமாச்சாரம் என்பதனால் அதை நான் பொருட்படுத்துவதில்லை. செய்தி ஏடுகளை புரட்டுகிற போது கூட ராசி பலன்களை நான் பார்ப்பதில்லை. விளையாட்டுச் செய்திகளையும் நான் படிப்பதில்லை. இப்போது உலகக்கோப்பை கால்பந்து போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. நான் விளையாட்டுச் செய்திகளை பார்ப்பதில்லை. ஏனென்றால் அதைவிட முக்கியமான பல வேலைகள் நமக்கு இருக்கிற காரணத்தினால் அதற்கு நான் நேரம் செலுத்துவதில்லை. விளையாட்டெல்லாம் ஒரு பொழுதுபோக்கான அம்சம் என்கிற பார்வை எனக்கு உண்டு. சினிமா செய்திகளை நான் படிப்பதில்லை. அதை போல ஒரு அணுகுமுறை எனக்கு இருந்த காரணத்தினால் இவர் பெயரை அரசல் புரசலாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேனே தவிர இவரை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. ஒரு நிகழ்ச்சியிலே நூல் வெளியீட்டு விழாவில் பேராசிரியர் பெரியார்தாசன் அவர்களும் வந்திருந்தார்கள். நம்முடைய பெயரியல் பேரரசர் ராஜராஜன் அவர்களும் வந்திருந்தார்கள். அன்றைக்கு அவரை நான் நேருக்கு நேராக பார்த்தேன். அவருடைய பேச்சை கேட்டேன். அவருடைய பேச்சிலே ஒரு தன்னம்பிக்கை, உறுதியான ஒரு தன்னம்பிக்கை அவரிடத்திலே அந்த பேச்சிலே வெளிப்பட்டது என்னால் காண முடிந்தது.
துடிப்பு மிக்கவராக இருக்கிறார், ஊக்கமூட்டக்கூடியவரான ஊக்கத்தை பெற்றிருக்கிறார், உறுதியான தன்னம்பிக்கையை பெற்றிருக்கிறார் என்கிற அளவில் மட்டுமே அன்றைக்கு நான் அவரை அறிந்து கொண்டேன். எனக்கு மீண்டும் அவரை சந்திக்க வேண்டும் அல்லது அவருடைய ஆற்றலை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வம் எழவில்லை. ஒரு முறை நானும் அவரும் சேர்ந்து ஒரே விமானத்தில் பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இயல்பாகவே, யதார்த்தமாகவே, இயற்கையாகவே அமைந்துவிட்டது. மலேசியாவுக்கு நான் பயணம் செய்து கொண்டிருந்த போது எனக்கு பக்கத்து இருக்கையிலே அவரும் அமரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு, அரிய வாய்ப்பு கிட்டியது. அப்போதுதான் அவரோடு நான் தொடர்ந்து பேசிக்கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு கிட்டியது. வழக்கமாக நான் விமானத்திலே அமர்ந்து தூங்க வேண்டும், ஓய்வெடுக்க வேண்டும் என்று எண்ணக்கூடியவன். மற்ற நேரங்களிலே தோழர்கள் விடமாட்டார்கள். ஆகவே மலேசியாவுக்கு மூன்றரை மணி நேரமாகும், கொஞ்சம் ஓய்வெடுக்கலாம் என்று எண்ணிய நேரத்தில் அண்ணன் இப்படி பேசிக்கொண்டே இருக்கிறாரே என்று எண்ணக்கூடிய அளவுக்கு தொடர்ந்து அவர் பேசினார். பேசிய பிறகுதான் அவருடைய உள் ஆற்றல் எனக்கு புரிந்தது. அவர் வெறுமன போலித்தனமாக பெயரியல் என்கிற பெயரிலே மோசடிகளை செய்யவில்லை. அவர் ஒரு உளவியல் ரீதியான சிகிச்சையை, மனோதத்துவ சிகிச்சையை மக்களுக்கு வழங்குகிறார் என்று என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. தன்னம்பிக்கையை ஊட்டுகிறார். தன்னம்பிக்கை என்பதுதான் ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு அடிப்படையான ஒன்று. ஆக இவர் ஒரு மனிதன் எல்லோரையும் மதிப்பான், தன்னை மதிக்க மாட்டான். தன் மீது அவனுக்கு பெருமைப்பட வேண்டும் என்கிற ஆர்வம் இருக்கும், தன்னை எல்லோரும் புகழ வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கும். ஆனால் அவன் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வான். இதுதான் பெரும்பாலான மனிதனுடைய மனித இயல்பு. எனக்கு வந்து பேச தெரியாது, எனக்கு வந்து எழுத தெரியாது, எனக்கு வந்து பாட தெரியாது, எனக்கு இது என்கிட்ட வந்து வசதி இல்லை, எனக்கு பொருளாதாரம் இல்லை, எனக்கு மற்றவங்களோட சகஜமாக பழக தெரியாது அப்படிங்கிற கூச்ச உணர்வும் தாழ்வு மனப்பான்மையும் இவனுக்குள்ள கோட்டை கட்டி கொண்டே இருக்கும். ஆனால் இவனுக்கு என்ன எதிர்பார்ப்புன்னா மற்றவங்கள் தன்னை புகழ வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு இருக்கும். மற்றவர்களை இவன் புகழ்ந்து கொண்டே இருப்பான். இந்த இடத்தில் இருக்கிற பலவீனத்தை புரிந்து கொண்ட ஒரு மருத்துவர் தான், மனோதத்துவ மருத்துவர் தான் நம்முடைய அன்பு சகோதரர் அண்ணன் சி வி ராஜராஜன் அவர்கள். எந்த மனிதன் தன் தாழ்வு மனப்பான்மையால் தன்னம்பிக்கையற்றவனாய் உறுதியற்றவனாய் எங்கே பலவீனப்பட்டு நிற்கிறானோ அவனை அழைத்து அவனுடைய பெயரை மாற்றி உன் பெயரை நீயே திரும்ப திரும்ப சொல், நீ உயர்ந்தவன் என்று எண்ணு, அதை நீயே மீண்டும் மீண்டும் சொல் என்று அறிவியல் முறைப்படி உளவியல் முறைப்படி ஒரு ஊக்கத்தை ஊட்டுகிற வேலையை செய்கிறார் என்பதை அன்று அவர் சொல்லியதிலிருந்துதான் என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. அப்போதும் கூட எனக்கு இந்த நியூமராலஜி, நேமியாலஜி என்பதில் ஏனோ மனம் ஒட்டவில்லை, மனம் ஒட்டவில்லை. ஆனாலும் நான் பெயர் மாற்ற நடவடிக்கைகளிலே ஈடுபடுகிறேன். நான் பெயர் மாற்ற நடவடிக்கைகளிலே ஈடுபடுவதும் இவர் பெயரை மாற்றிக்கொண்டிருப்பதும் இரண்டு செயலும் ஒன்று, ஆனால் இரண்டு கோணங்களும் வேறு வேறு.
என்னுடைய பார்வை வேறு கோணத்திலிருந்து வந்தது, அவருடைய பார்வை உளவியல் என்கிற கோணத்திலிருந்து வந்தது. என்னுடைய பார்வை அம்பேத்கரியம் என்கிற அந்த கோணத்திலிருந்து வந்தது. அன்பு சகோதரர் செல்வ பெருந்தகை அதை சுருக்கமாக சொன்னார். ஒரு நிகழ்வை தொடங்கி வைக்க என்னை கூப்பிட்டார்கள். நாங்கள் இந்துக்கள் அல்ல என்கிற ஒரு பெரும் பயணத்தை நாடு முழுக்க நடத்த வேண்டும் என்பதற்காக ஒருவர் முயற்சி எடுக்கிறார். அந்த பயணத்தை தொடங்கி வைப்பதற்கு என்னை அழைக்கிறார். அப்படி அழைத்தவர் பெயரே ஒரு இந்து பெயராக இருக்கிறது. நடராஜன் என்கிற வடமொழி ஒலியோடு ஒரு இந்து பெயராக இருக்கிறது. அப்போது அதை நான் தொடங்கி வைத்த போது சொன்னேன். அப்போது என் பொறியிலே தட்டியது, அம்பேத்கர் மணிமண்டபத்தில் இருக்கிற போது, நாம் இந்துக்கள் அல்ல என்று சொல்லுகிறோம், ஆனால் நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய பெயர்களும் நம்முடைய வடிவங்களும் நம்முடைய அணுகுமுறைகளும் அத்தனையும் நம்மை அறியாமலேயே இந்துக்களாக வாழக்கூடிய நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறோம். இந்த அரிய உண்மையை கண்டறிந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஆனால் உலகத்தில் யாரும் யாரா ஏதாவது ஒரு மதத்தை சார்ந்தவர்களாகத்தான் இருக்க முடியும். ஏதாவது ஒரு மதத்தை சார்ந்தவர்களாகத்தான் இருக்க முடியும். மதம் சாராமல் யாராவது இருக்க முடியுமா என்றால் இந்த சமூக கட்டமைப்பு அப்படி இல்லை. யாராவது ஏதாவது ஒரு மதத்தை சார்ந்துதான் வாழ முடியும். ஆனால் ஒரு இனம், ஒரே ஒரு தேசிய இனம், மதம் சாராமல் சாதி சாராமல் இந்த மண்ணிலே ஒரு பெரிய நாகரிகம் பெற்ற சமுதாயமாக வாழ்ந்திருந்தது என்று சொன்னால் அது தமிழினம்தான். தமிழன் சாதி என்கிற கட்டமைப்பை கொண்டவனாக, மதம் என்கிற கட்டமைப்பை கொண்டவனாக வாழ்ந்தவன் இல்லை. இவையெல்லாம் இடையிலே திணிக்கப்பட்டவை, இடையிலே திணிக்கப்பட்டவை. இடையிலே இவையெல்லாம் ஊடுருவி ஆக்கிரமிப்பு செய்த காரணத்தினால் தமிழன் தன்னை அறியாமலேயே சைவம் வைணவம் என்பதையெல்லாம் மறந்து இந்து என்கிற ஒரு பட்டத்தை கட்டிக்கொண்டு திரிகிறான். இந்த உணர்வுகளை கண்டறிந்து சொன்னவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த ஆராய்ச்சியை ஆயிரக்கணக்கான நூல்களை படித்து ஆய்ந்து உணர்ந்து சொன்னார், நாங்கள் இந்துக்கள் அல்ல, பூர்வீக பௌத்தர்கள் என்று சொன்னார். பூர்வீக பௌத்தர்கள் யார் அப்படின்னா, பௌத்தம் என்பது ஒரு மதம் அல்ல, பௌத்த நெறி என்பது ஒரு மத நெறி அல்ல, பௌத்தம் என்பது ஒரு மனிதன் இயல்பாக எப்படி வாழ வேண்டுமோ அப்படிப்பட்ட நெறிகளை சொல்லுவது பௌத்த நெறி. அதனுடைய பிரதிதான் வள்ளுவம் என்பது. பௌத்த நெறிகள் எதை சொன்னதோ அதை அப்படியே சொல்லுகிற நெறிமுறைகள் தான் வள்ளுவ நெறிமுறை என்பது. அதிலிருந்து ஒரு துளி கூட மாறுபட்டதல்ல வள்ளுவம் என்பது. பொய் சொல்லக்கூடாது, இது வள்ளுவம் சொல்லுகிறது. கொலை செய்யக்கூடாது, இது வள்ளுவம் சொல்லுகிறது. மது போன்ற போதை பழக்க வழக்கங்களுக்கு ஆட்படக்கூடாது, இதை வள்ளுவம் சொல்லுகிறது. பௌத்தம் சொல்லுவதுதான் இது. திருடக்கூடாது, இது வள்ளுவம் சொல்லுகிறது. இதைத்தான் பௌத்தம் சொன்னது.
பிறன் மனையை விழையக்கூடாது, ஆசைப்படக்கூடாது, அதாவது மாது என்கிற போதை ஏற்படக்கூடாது. இதை பௌத்தம் சொல்கிறது, இதை வள்ளுவம் சொல்லுகிறது. கொலை செய்யக்கூடாது என்கிற போதே மிருகத்தையும் சேர்த்துதான். மிருகத்தை கொல்லக்கூடாது என்றால் புலால் உண்ணக்கூடாது. புலால் உண்ணக்கூடாது என்பதை வள்ளுவம் சொல்லுகிறது, வள்ளலாரியமும் சொல்லுகிறது. ஆக உலகத்தில் மனிதனுக்கு ஒரு நல்ல ஒழுக்க நெறியை கற்றுத்தந்த முதல் மார்க்கம் பௌத்த மார்க்கம், முதல் வாழ்க்கை நெறி பௌத்த நெறி. அதுக்கு பிறகுதான் கிறிஸ்தவம், அதுக்கு பிறகுதான் இஸ்லாம், அதுக்கு பிறகுதான் மற்றவை எல்லாமே. பௌத்தத்துக்கும் இஸ்லாமுக்கும் இடையிலே, பௌத்தத்துக்கும் கிறிஸ்தவத்துக்கும் இடையிலே ஒரு வாழ்க்கை நெறி உருவாக்கப்பட்டது என்று சொன்னால் அதுதான் வள்ளுவ வாழ்க்கை நெறி. ஆக பௌத்தத்தை அப்படியே பிரதி எடுத்து வழங்கப்பட்ட ஒரு செய்யுள் வடிவம்தான், வெண்பா வடிவம்தான் வள்ளுவம். ஆக இப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையை முதலில் வாழ்ந்து காட்டியவன் யார்? தமிழன் தான் வாழ்ந்து காட்டியிருக்கிறான். அந்த பௌத்தம் தமிழிலிருந்து போனது என்கிற செய்தியை கண்டறிந்து சொன்னவர் அயோத்திதாச பண்டிதர். தமிழ் பௌத்தம் தமிழர்களுடைய வாழ்க்கையிலிருந்துதான், தமிழருடைய வாழ்க்கை நெறிகளிலிருந்துதான் இதை உலகுக்கு வள்ளுவன் எடுத்து காட்டியிருக்கிறான். இதற்கு மூலமாக பௌத்த புத்தருக்கே மூலமாக இந்த இனம்தான் இருந்திருக்க முடியும் என்று அறிஞர்களால் உணரப்படுகிறது. ஆக சாதி இல்லாமல், மதம் இல்லாமல், கடவுள் நம்பிக்கைகள் இல்லாமல், எந்த விதமான மூட பூடகங்கள் இல்லாமல் மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்கிற இயல்பான இயற்கை வாழ்க்கை நெறிகளை கற்றுத்தந்ததுதான் பௌத்த நெறி. அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த தமிழன் இன்றைக்கு சைவம் என்றும் வைணவம் என்றும் இந்து என்றும் வெவ்வேறு வகையிலே சாதி பெயர்களால் பல நூறு கூறுகளால் சிதைப்பட்டு கிடக்கிறான். இந்த நிலையில் தாழ்த்தப்பட்டவர்கள் தங்களை இந்துக்கள் அல்ல என்று அறிவிக்க வேண்டிய ஒரு நெருக்கடிக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலே ஆளாக்கப்பட்டார். அப்படி அறிவித்த போதுதான் நாங்கள் இந்துக்கள் இல்லை, பிறக்கும் போது எங்களை இந்துக்களாக சொன்னார்கள், அதனால் எங்களை சூத்திரர்களாகவும் பஞ்சமர்களாகவும் மனு தர்மத்தின்படி ஒதுக்கி வைத்தார்கள். இந்த நிலையை நான் சாகும்போது ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். பிறக்கும் போது இந்துவாக பிறந்திருந்தாலும் சாகும்போது நான் இந்துவாக சாக மாட்டேன் என்று உறுதியெடுத்து இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு, இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்திலே அறிவிக்கிறார், நான் சாகும்போது இந்துவாக சாக மாட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் லட்சக்கணக்கானவர்களை திரட்டி கொண்டு நாக்பூர் என்கிற இடத்திலே போய் பௌத்தத்தை தழுவுகிறார். நாங்கள் பூர்வீக பௌத்தர்கள், அதனால் மீண்டும் பௌத்தத்தையே தழுவுகிறோம். இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிற மகாயானத்தையோ ஹீனயானத்தையோ அவர் பௌத்தம் என்று ஏற்றுக்கொண்டதில்லை. ஜப்பானிலே சொல்லப்படுகிற பௌத்தத்தை அவர் பௌத்தமாக ஏற்றுக்கொண்டதில்லை. சீனத்திலே சொல்லப்படுகிற பௌத்தத்தை அவர் பௌத்தமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்தியாவிலே சொல்லப்படுகிற பௌத்தத்தையும் இலங்கையிலே சொல்லப்படுகிற பௌத்தத்தையும் அவர் பௌத்தமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுதான் பௌத்தம் என்று புத்தா அண்ட் தம்மா என்று புத்தமும் தம்மமும் என்கிற நூலை அவர் புதிதாக வரையறுக்கிறார், எழுதுகிறார். அதைத்தான் நம்முடைய பேராசிரியர் பெரியார்தாசன் அவர்கள் தமிழிலே